பிரண்டை எப்படி க்ளீன் பண்ணி டேஸ்டான துவையல் அரைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரண்டையோட முனையை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காவை எப்படி நம்ம லேசாக கட் பண்ணிவிட்டு நார் எடுப்போமோ அதே மாதிரி தான் பிரண்டையும். ஃபுல்லாக கட் பண்ணாமல் முக்கால்வாசி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்தோன்னா நாரெல்லாம் ஈஸியாக வந்துடும். பிரண்டை எலும்புக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. ஸோ இது கிடைக்கும் போதெல்லாம் மிஸ் பண்ணாமல் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ஸ்லிட் போட்டுட்டு கட் பண்ணி நார் எடுத்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். பிரண்டை ஃபஸ்ட் டைமாக சமைக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். பிரண்டை கட் பண்ணும்போது கையில் லேசாக அந்த அரிப்பு இருக்கும். நம்ம பிரண்டையை எண்ணெயில் நல்லா வதக்கும் போது நம்மளோட கையில் இருக்க அரிப்பும் சேர்ந்து போயிடும். கையில் இருக்க அரிப்பு எப்படி பிரண்டை வதக்குனா சரியாகும்லாம் கேட்காதீங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. எல்லா பிரண்டையும் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வதக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். துவையல் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலர் மாறி சுருண்டு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் மாறி பிரண்டை நல்லா சுருங்கி இருக்கணும். வதக்குனா பிரண்டையை வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அதே எண்ணெயில் 4 ஸ்பூன் உளுந்து சேர்த்துருக்கேன். உளுந்தோடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி. நம்ம சேர்த்த உளுந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். உளுந்து நல்லா கலர் மாறி வந்ததும் இது கூடவே நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். 1/4 கப் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த எண்ணெயோட சூட்டில் ஒரு டைம் வதங்கினா போதும். காரத்துக்காக 4 காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துருக்கேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாவும் புளியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம், உப்பு சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி கெட்டியாக துவையல் மாதிரி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு சட்னி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த Pirandai thuvayal சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை கூடவும் சாப்பிட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.